அரசியல்ல ஒரு பரபரப்பான செய்தி. சசிகலா அவர்கள் வந்து விஜயோட கூட்டணி வைக்க போறதாக ஒரு தகவல் வந்து வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சசிகலா வந்து விஜயோட கூட்டணி வைத்தால் அது வெற்றி வாய்ப்பு எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். குறிப்பா சசிகலாவை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஜெயலலிதாவோட உடன்பிறவா தோழி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனதே சசிகலா தான் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். அதுக்கப்புறம் சசிகலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அஹ், கொஞ்ச நாள் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு அதுக்கடுத்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சொத்து குவிப்பு வழக்குல ஜெயிலுக்கு போயிட்டு பிறகு வெளியில வந்த பிறகு எவ்வளவோ முயற்சி பண்ணார் அதிமுகக்குள்ள போறதுக்கு. ஆனா கொஞ்சம் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்கு இடம் கொடுக்கல, உள்ள வரவும் விட மாட்டேங்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனதே சசிகலா தான். இப்ப சசிகலா அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றதா ஐடியால இருக்காருன்னா, அதாவது திவாகரன் அவரோட தம்பி வந்து திவாகரன் வந்து அண்ணா திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து தொடங்கி அது அப்படியே இருந்துட்டு இருக்கு. அந்த அமைப்பை வைத்து இப்ப ஒரு கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட வைக்கலாம். விஜயோட கூட்டணி வச்சு அந்த அவருக்கு வந்து இந்த டெல்டா மாவட்டங்கள், குறிப்பா அந்த திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் அஹ் உட்பட மயிலாடுதுறை உட்பட ஒட்டுமொத்த அந்த டெல்டா மாவட்டங்கள் மட்டும் இல்லாம அப்படியே அந்த தென் மாவட்டங்கள்லையும் நல்ல செல்வாக்கு வந்து சசிகலா அவர்களுக்கு இருக்கு. அஹ் அங்க எல்லாம் முக்கியமா அந்த கள்ளர் சமூகம் வந்து நிறைய இருக்காங்க. அவங்களோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாவே வந்து சசிகலா வந்து களத்துல இறங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கதாக ஒரு தகவல் வருது. ஏன்னா வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணியும் எடப்பாடி வந்து இதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. எடப்பாடி வந்து சசிகலா உள்ள வர்றதுக்கு, அதிமுகக்குள்ள வர்றதுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. அதனால வந்து எடப்பாடியை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சசிகலா முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் விஜயோட கூட்டணி வச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது என்று. இதே போல செய்திகளை கேட்க மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.